அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறதா தேமுதிக? அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது. எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் தமிழகத்தில் NDA கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சிகளுக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக அதிமுகவின் தலைமை கழகம் அறிவித்திருந்தது. முதல் கட்டமாக பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியில் உட்கட்சி பிரச்சினை நடைபெற்று கொண்டிருக்கிறது. தந்தை மகனுக்குள்ளாக யார் தலைவர் என்ற போட்டி நிகழ்ந்து வருகிறது. அது இன்னும் முடிந்த பாடில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சித்திரை முழுநிலவு திருவிழா நடைபெற உள்ளது. அதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. இவை முடிந்த பின்புதான் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணியில் இடம்பெறுவது என்பது தொடர்பான முடிவையே எடுக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. எனவே அதிமுகவின் அழைப்பை இதுவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கவில்லை. அதற்கான பதிலையும் அளிக்கவில்லை. அதே சமயத்தில் மற்றும் ஒரு கூட்டணி கட்சியான தேமுதிக 2024 நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அதிமுகவோடு கூட்டணி அமைத்தது. அப்பொழுது அவர்களுக்கு 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சீட்டை வழங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த 5இலும் தோற்று போனார்கள். அதே சமயத்தில் அந்த நேரத்தில் ஒரு மாநிலங்களவை MP சீட்டை அதிமுக வழங்கியதாக சொல்லப்பட்டது. ஆனால் இறுதி நேரத்தில் மாநிலங்களவை MP சீட்டை வழங்கவில்லை என எடப்பாடி பழனிச்சாமி கூறிவிட்டார். எனவே தேமுதிக அதிமுக இடையே கூட்டணியில் நெருடல் ஏற்பட்டதாகவும், எனவே தேமுதிகவின் சார்பில் திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும், குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலுவோடு சுதீஷ் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தேமுதிகவிற்கு திமுக தரப்பில் 4 சட்டமன்ற தொகுதிகளை விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் தேமுதிகவோ இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை எதிர்பார்க்கின்றது. திமுக கூட்டணியில் அதிக கட்சிகள் இருப்பதால் இதற்கு மேல் கொடுக்க அவர்கள் முன்வரவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அதிமுக தேமுதிகவை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது. தேமுதிகவிற்கு 4-5 தொகுதிகளை விட்டுக் கொடுக்க அதிமுக தயாராக இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் தேமுதிக இதற்கு பிடிகொடுத்து பேசாததால் இறுதி நேரத்தில் 9 தொகுதிகள் வரையிலும் விட்டுக் கொடுக்க அதிமுக தயாராக இருப்பதாக அதிமுகவின் தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டது. ஆனால் தேமுதிகவோ இன்று வரையிலும் அதிமுகவோடு பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை. காரணம், நாங்கள் தமிழகத்தில் வலிமையான கட்சி, எங்களுக்கு இன்றைய சூழ்நிலையில் 2% மேற்பட்ட வாக்கு வங்கி உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். மக்களவைத் தேர்தலின் பொழுது 5 மக்களவை தொகுதிகளில் போட்டியிட்டிருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலக்கத்திலாவது போட்டியிட வேண்டும். அப்பொழுதுதான் கட்சி வளர்ச்சி பாதைக்கு செல்லும். ஒற்றை இலக்கத்தில் நாங்கள் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க தயாராக இல்லை என கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து அதிமுக தரப்பில் விசாரித்த போது தேமுதிகவிற்கு 9 தொகுதிகளே அதிகம். அவர்களுக்கு தற்பொழுது 1.5% வாக்கு வங்கி கூட இல்லை.
18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் அதிக கட்சிகள் இல்லை. அதனால் அவர்களுக்கு 5 தொகுதிகளை ஒதுக்கியிருந்தோம். ஆனால் அந்த 5 தொகுதிகளிலும் அவர்கள் பெற்ற வாக்கு என்ன என்பது யாருக்காவது தெரியுமா? அப்படிப்பட்ட கட்சிக்கு 9 தொகுதிகள் என்பது அதிகபட்சம். மேலும் சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது அதிமுகவோடு பல கட்சிகள் கூட்டணிக்கு உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது அதிமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் அவர்களது விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி, பாமக போன்ற கட்சிகள் அதிக இடங்களை எதிர்பார்க்கின்றது. மேலும் 10க்கும் மேற்பட்ட கூட்டணி கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. நாங்களே 140லிருந்து 150 இடங்களில் தான் போட்டியிட முடியும் என்ற நிலையில் இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேமுதிகவிற்கு 9 தொகுதிகள் என்பது அதிகபட்சம். அதை கூட இவ்வளவு காலம் எங்களோடு கூட்டணியில் இருந்தார்கள் என்பதனால் தான் நாங்கள் ஒதுக்கியுள்ளோம். அதனை ஏற்றுக்கொண்டு அவர்கள் கூட்டணிக்கு வருவதாக இருந்தால் வரட்டும், இல்லை என்றால் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது அவர்கள் எப்படி அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினார்களோ அதே போன்று வெளியேறிக் கொள்ளட்டும் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் தேமுதிகவினுடைய இளைஞரணி செயலாளரான விஜயபிரபாகரன் அவர்கள் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய போது, தேமுதிக தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு கட்சி, தேமுதிகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்த கட்சிகள் ஒற்றை இலக்கத்தில்தான் தொகுதிகளை ஒதுக்கியுள்ளதாக செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். இதை ஏன் இவர்கள் இவ்வாறு செய்கிறார்கள்? தேமுதிக அந்த அளவிற்கு வீழ்ந்துவிட்டதா என்ன? தேமுதிக அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டது என்று கூட செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். இது போன்ற செய்திகளை நாங்கள் ஒருபோதும் விரும்புவது இல்லை. மேலும் புதியதாக அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்கள் கூட தேமுதிக கூட்டணி அமைக்கும் என்று கூறுகிறார்கள். நாங்கள் அதுபோன்று யாரோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை என குறிப்பிட்டிருந்தார்கள். நன்றி.